பெரும் ஜோதி நாளை இரவு இருபத்தி நாலு நிமிடத்தில் உங்கள் நினைத்ததை நினைத்தபடியே அமைய நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். நாளை அபிஜித் முகூர்த்த நேரம். அபிஜித் முகூர்த்த நேரத்தில் எப்படி வழிபாடுகளை செய்யணும்னு முழு பதிவை பதிவு செஞ்சுருக்கேன். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது வெற்றிக்கான முகூர்த்த நேரத்தில் வெற்றிக்கான ஒரு சிம்பலை உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் இந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள்னு சொல்லக்கூடிய அபரீதத்துக்கான சிம்பலை வரையுங்கள். ஓகேங்களா? அதாவது எட்டை தலைகீழாக வரைகிற மாதிரி படுக்க வச்ச மாதிரி வரைஞ்சி நீங்கள் மனமாற ஓம் ஸ்ரீம் அபிஜித் முகூர்த்தாய நம ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு பணமஸ்து தனமஸ்து சுபமஸ்து, பணமஸ்து தனமஸ்து சுபமஸ்து என்று சொல்லுங்கள். அப்படின்னா என்ன? அப்படியே ஆகட்டும், பணம் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே கிடைக்கட்டும், சுகம் கிடைக்கட்டும், செல்வங்கள் கிடைக்கட்டும்னு பிரபஞ்ச பேராற்றலிடம் நீங்கள் வேண்டி உங்களை நீங்களே ஆசீர்வதிக்கக்கூடிய மந்திரம். இதை நாளை மறக்காமல் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாய் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை சேலம் வர இருக்கின்றேன். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடத்துவதற்காக பயிற்சியில் கலந்து கொள்ள கீழுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்று நடக்கும் சத்யநாராயண பூஜையில் உங்கள் பேரையும் பதிவு செய்து இந்த சிறப்பு கோல்டு எந்திர குபேர கரன்சியை வாங்கி பயன்படுத்துங்கள். வாழ்க.